வன்மையாக கண்டித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் முதல்வரின் கவனத்தை ஈர்த்திட ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை சமூக நீதி கொள்கைக்கு எதிராகவும் பெண்கள் நலனுக்கு எதிராகவும் ரூபாய் 3000 தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்ய முடிவு செய்துள்ள தமிழக அரசு நிலைப்பாட்டை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் முதல்வரின் கவனத்தை ஈர்த்திட ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தோழர் ஏ சிவா மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றது. வரவேற்பு தோழர் கே வெங்கடேசன் மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் வழங்கினார். உண்ணாவிரதத்தை துவக்கி வைப்பவர் தோழர் பி லூர்துசாமி மாவட்ட செயலாளர் மற்றும் உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பவர் தோழர் ஏ சந்திரசேகரன் மாநில தலைவர் அவர்கள். நன்றி உரை தோழர் ஆர் குணசுந்தரி மாவட்ட பொருளாளர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் இன்றைக்கு ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கையான சத்துணவு காலி பணியிடங்களில் ரூபாய் 3000 தொகுப்பூதியத்தில் பணியாளரை தேர்வு செய்வதை ரத்து செய்ய கோரியும், சிறப்பு காலமுறை ஊதியத்திலே சத்துணவு திட்டத்தில் பணியாளர் தேர்வு செய்ய கோரியும் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற காலி பணிகளை நிரப்பிட நாங்கள் பல போராட்டங்களை செய்தோம். ஆனால் சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த அரசு பெண்களுக்கு எதிரான அவர் வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு திட்டத்தில தொகுப்பூதிய முறையில் அவர்கள் ஆட்கள் தேர்வு செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு சிறப்பு காலமுறை ஊதியத்திலே இந்த சத்துணவு திட்டத்தில் பணியமர்த்திட கேட்டுக்கிறோம். ஏனென்றால் குறைந்தபட்ச ஊதியத்தில் பணி செய்கிற ஒரு திட்டம் சத்துணவு திட்டம். இதுல கிராமங்கள் வசிக்கிற ஏழை விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் தான் இதுல வேலை செய்யறாங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கிற வகையில் இந்த 3000 தொகுப்பூதிய திட்டம் என்பது இருக்கிறதாக நாங்கள் பார்க்கிறோம். அதை ரத்து செய்ய கோரி உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஆட்களை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட தலைவர் ஏ சிவா, திருவள்ளூர் மாவட்டம்.